வரலாற்றில் முதன்முறையாக ஒரு இண்டிபெண்ட் குரூப் தமிழன் தமிழன் தாண்டா, அது சாவகச்சேரி தமிழன். ஆ அந்த ரிசல்ட்ஸ் கேட்க கேட்க நான் சொன்னது மட்டாக்கள்கிட்ட சாவகச்சேரின்ற ஒரு ரிசல்ட்ஸ் ஒன்று போடுவாங்க, அது வரைக்கும் அவசரப்படாமல் வெயிட் பண்ணுங்க ராசாண்டு. வட்டுக்கோட்டையும் சாவகச்சேரியும் இதில் இலங்கை வரலாறில் முத முதலாக என்பிபி அறுபத்தொரு வீதம் எடுத்திருக்கு, சமகி ஜனபலவையை பதினேழு வீதம் எடுத்திருக்கு. அப்படியே போனால் இலங்கை வரலாறு முதல்ல ஜாஃப்னா இண்டிபெண்டன்ட் குரூப் செவன் ஒரு சீட் வின் பண்ணியிருக்கு. எங்கேயாவது இந்த பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இங்கே ஈழம் பீப்புள் டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கிற zero, Jaffna independent group seven, இதில் மூணுலேருந்து ஒன்றா குறைச்சிட்டாங்க. ஆனால் சாவகச்சேரி மக்கள் ஒரு வரலாறு வச்சிருக்கிறாங்க. சரிதான், ஈஸ்டர்னை தவிர மிச்சம் முழுக்கம் கிழக்குமான இப்போவுமே தமிழ் தேசியத்தோட அன்றைக்கி ஒரு காலத்தில் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துலேருந்து போன போராளியில் நக்கலாக சொல்கிறது சோத்து பாசறன்னு சொல்லி, ஆனால் உண்மை உண்மைதான், அதை யாரும் மறக்க இல்லாது. கிழக்கு மாநிலத்தில் இருக்கிற போராளிகள் தான் அடிபட்டு செத்தவங்க எங்களுக்கு கூட. எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் தலைவர் கூப்பிட்டு இந்த பிரச்சனையை முடியன்னு சொல்கிறது கிழக்கு மாகாண போராளிகளில். அந்த விதத்தில் கிழக்கு மாகாணத்துக்கு ஒரு பெரிய ஒரு சல்யூட். இப்போவும் தமிழ் தேசியம் உயிர் போட இருக்குது. அது தவிர வன்னியிலையும் கூட ஸ்ரீதரன் என்றா கூட அங்கே போட்டிருக்கிற ஆக்கள் உணர்ச்சியோடு இருக்கணும். வடக்கு மாகாணம் தான் மூன்றுக்கு மூன்று, பாதிக்கு பாதி, அதாவது மூன்று என்பிபியை செலக்ட் பண்ணி போட்டு மூன்று தமிழ் ஆக்களை செலக்ட் பண்ணியிருக்கு. ஸோ அதை பற்றி கருத்தை தெரிவிக்க விரும்பல, சரியான கவலை தான். ஆனால் இப்படி ஒரு வரலாற்றை விக்கிபீடியாவிலேயே தந்த எங்கண்ட சாவகச்சேரி மக்கள், இது வந்து விக்கிபீடியாவில் இருக்குது. சாவகச்சேரி மக்களுக்கு இந்த உயிர் போனாலும் இந்த இந்த உடல் கூட சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலாக நிதியோணும். நன்றி, வணக்கம். DR. RAMANATHAN ARCHCHUNA.